இந்த பிரபஞ்ச செய்தி பற்றி சொன்னதுக்கு தேர்ட் பார்ட்டு. இப்போது ரீசெண்டாக எக்கச்சக்கமான யூடியூப் சேனலில் சொல்லியிருந்துருக்காங்க, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் கோவிட்-19 கோவிட் அதிகமாக இருக்குது, கோவிட் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட 9 ஸ்டேட்ஸுக்கு மேலே இருக்குது. எஸ்பெஷலி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அங்கெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது முக்கியமானது வந்து மூச்சு விடுறதை தடுக்கும். மூச்சு விடுறதை தடுத்ததுனால மூச்சு காற்று உள்ளே போக முடியாமல் அவங்க தவிப்பாங்க. ஸோ இது முக்கியமானது. நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு மூச்சு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மூச்சு விடும்போது, எது இழுக்கும்போது, இன்ஹேல் பண்ணும்போது அதில் ஆக்சிஜனும் வருது, நைட்ரஜனும் வருது, அதே சமயத்தில் மேக்னெட்டிக் சக்தியும் வருது. இப்போ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான நெட்வொர்க் இருக்குது, எனர்ஜி நெட்வொர்க் இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த நெட்வொர்க்கில் இருக்கிற எனர்ஜியும் இன்விசிபிள் எனர்ஜியும் உள்ளுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். So that is how we are maintaining. அதாவது கான்ஷியஸ் ப்ரீத்திங்கை பண்ணணும். More the conscious anything whatever you do, more the கான்ஷியஸாக பண்ணும்போது அதுக்கு உயிர் சக்தி அதிகமாகுது, ஸ்ட்ரென்த் அதிகமாகுது, ஆரோக்கியம் அதிகமாகுது. அதனால் இன்ஹேல் பண்ணும்போது ஒரு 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 நிமிஷத்துக்கு இப்போ 15லேருந்து 20 வாட்டி நம்ம மூச்சு இழுக்கிறோம், 15லேருந்து 20 வாட்டி மூச்சை வெளியில் விடுறோம். நான் இல்லைன்னு சொல்லலை, 24 மணி நேரமும் தூங்கி இருக்கும் போதும் சாதாரணமாக ஒர்க் பண்ணி இருக்கும் போதும் நடந்துன்னு தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா ஹெல்ப் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணுமோ அப்படின்னாக்க ஹெல்ப் பண்ணின்னு தான் இருக்குது. பட் அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை விட ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, எஸ்பெஷலி இந்த மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, ஹெல்த் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மூச்சு காற்று உள்ளுக்குள்ளே அதிகமாக இழுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஓப்பனில் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா விண்டோவில் திறந்து விட்டு பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத காமிச்சிடுறேன். இன்ஹேல் பண்ணும்போது ஒரு 4 செகண்ட் இல்லாட்டி 5 செகண்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எக்ஸேல் பண்ணும்போது அதே 4 செகண்ட் 5 செகண்ட் எடுத்துக்கோங்க. கான்ஷியஸாக பண்ணுங்க, உட்காந்து பண்ணுங்க, 10 வாட்டி பண்ணுங்க, 5 வாட்டி பண்ணுங்க, விட்டு விட்டு பண்ணுங்க. மொத்தத்தில் ஒரு 40 50 வாட்டி 100 வாட்டி ஒரு நாளைக்கு நீங்கள் பண்ணுங்க. அப்போ பண்ணும்போது எக்ஸ்பென்ஷன் கான்ட்ராக்ஷன் அதிகமாகுது. எக்ஸ்பேன்ஷன் கான்ட்ராக்ஷன் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அது வந்துனாக்க, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸு, நர்வ்ஸு, செல்லு, 70 lakh crore cell இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகி கான்ட்ராக்ட் ஆகி ஆகும்போது ஸ்ட்ரென்த் அதிகமாகுது. And it is able to store oxygen, it is able to store இது inhale and absorb more oxygen, more magnetic Sakthi, more energy network, அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாகும். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் அதை எப்படி பண்ணுறதுன்றதை காமிச்சிடணும். இது உக்காந்துன்னு பண்ணலாம், நின்றுன்னு பண்ணலாம், படுத்துட்டு கூட பண்ணலாம். நின்றுட்டு பண்ணும்போது ஒரு அட்வான்டேஜ், கால் வரைக்கும், கால்லேருந்து தலை வரைக்கும் ஃபுல்லாகவே அந்த இன்ஹேல் பண்ண ஏரு, மற்ற காந்த சக்தி, அந்த எனர்ஜி நெட்ஒர்க்கு எல்லாமே ரொம்ப நல்லா உடம்புல நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். காலுக்கும் நல்லது, பிரெயினுக்கும் நல்லது. அந்த உடம்புல இருக்கிற மற்ற ஆர்கன்ஸ், வயிற்றுல அப்டாமினல் இருக்கின்ற ஆர்கன்ஸுக்கும் எங்கேயும் நல்லது. அதை எப்படி இன்ஹேல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். எப்படி அதை பண்ண முடியும், எப்படி அதை ப்ரீத்திங்கை கான்சியஸ் ப்ரீத்திங் பண்ணணும்னு சொல்லிடுறேன். முன்னாடியே சொல்லியிருக்கேன் நிறையா வீடியோவில், இப்பவும் சொல்லிடுறேன். முதல்ல எக்ஸேல் பண்ணிடுங்க. அதாவது பாத்திரத்தை ஃப்ரெஷ் வாட்டர் பால் போனால் வேறு ஏதாவது பண்ணணுன்னாக்கா முதல்ல அதை கழுவி எம்டி பண்ணணும் இல்லையா? அது மாதிரி எக்ஸேல் பண்ணிடுங்க. எக்ஸேல் பண்ணும்போது அப்படியே லோயர் அப்டமன் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நல்லா குறுகி போகும், நல்லா குறுகி இருக்கு பார்த்தீங்கன்னாக்க. இப்போ இன்ஹேல் பண்ணுங்க மெதுவாக 4-5 செகண்ட் இன்ஹேல் ஆகிடுது. பார்த்தீங்கன்னாக்கா வயிறு அடி வயிறு வரைக்கும் நல்லா உப்பி இருக்கு. எக்ஸேல் பண்ணிடுங்க, அப்படியே வயிறு மெதுவாக குறுகி போகுது. ஸோ எக்ஸ்பேன்ஷன் ஆகிருக்கு, கான்ட்ராக்ஷனும் ஆகிருக்கு, கான்சியஸாக பண்ணியிருக்கோம். ஸோ கான்சியஸாக பண்ணியிருக்கோம், எக்ஸ்பேன்ஷன் ஆகிருக்கு, கான்ட்ராக்ஷன் ஆகிருக்கு, நிறையா காற்று உள்ளே போயிருக்கு. ஸோ உடம்புல இருக்கிற எல்லா நர்வ்ஸு, லிகமெண்ட்ஸு, எல்லா 70 lakh crore cells எல்லாமே ரொம்ப நல்லா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. நல்ல கான்ட்ராக்ஷன் ஆகுது, எக்ஸ்பேன்ஷன் ஆகுது. அது மாதிரி இந்த மூச்சு காற்றுல எப்படி ஒரு அதனோட இம்பார்ட்டன்ஸ் இன்னொன்று சொல்லணுன்னாக்க, டார்டாய்ஸ்னோட லைஃப் ஸ்பேன் வந்து 300 to 350 years இருக்குது. ஏன்னாக்கா ஒரு நிமிஷத்துக்கே ஒரு 3 வாட்டி தான் மூச்சு விடுறதான். ஆனால் அதே மாதிரி நாய் வந்து அதனோட லைஃப் ஸ்பேன் வந்து 15 வருஷம் தானா. ஏன்னாக்கா அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு 30 to 40 times மூச்சு விடுறதா. ஸோ மனுஷனுக்கு வந்து நம்ம இன்பிட்வீன் இருக்கோம், 15லேருந்து 20 வாட்டி நம்ம மூச்சு விடுறோம். ஸோ மூச்சு காற்றுக்கு எவ்வளோ ஸ்லோவாக நம்ம இழுத்து எவ்வளோ ஸ்லோவாக நம்ம பண்ண எக்ஸைல் பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளவு லைஃப் நல்லாயிருக்கும். அதுவும் கான்சியஸாக பண்ணும்போது more the consciousness itself is life. கான்சியஸ்னஸும் லைஃபும் ஒன்று தான். லைஃப் இருந்தால் கான்சியஸாக இருப்போம், லைஃப் இல்லைனாக்கா கான்சியஸாக இல்லை. ஸோ அதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் how important the consciousness is. So அது பிரகாரம் நீங்கள் பண்ணுங்க, எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. All the best, well done. இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு மேட்டரை இது மூணாவது வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன்னா 3 மினிட்ஸுக்குள்ளே சொல்லணும் உங்களுக்கு அப்படின்றதுனால இந்த வாட்டரை பற்றி சொல்கிறதுக்கு மறந்து போயிட்டேன். 70% ஆஃப் the பாடி வந்து வாட்டர். ஏன்னா வாட்டர் அது மாதிரி இருக்கிறதுனால தான் ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. More the flexibility, more the more the strength and more the health, better the health. அதனால தான் பூமியில் பார்த்தா கூட 70% of the water, 70% of the land வந்து பூமியில் வந்து வாட்டர் தான். அது மட்டும் இல்லாமல் பிரெயினில் பார்த்தீங்கன்னா கூட 70% வந்து வாட்டர் தான். And another great importance of the water என்னன்னு கேட்டிங்கனாக்க, it contains oxygen. Not only that, it contains nitrogen for carrying everywhere throughout the body. And not only that, தண்ணியில் வந்து மெமரி பவர் அதிகம். எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கக்கூடிய சக்தி தண்ணிக்கு நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த தண்ணியில் அதனால தான் பிரெயினில் தண்ணி இருக்குது 70%. அந்த பிரெயினில் 70% தண்ணி நல்லபடியாக இருக்கணும்னாக்கா அங்கே தலை வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். That is one thing. அது மட்டும் இல்லாமல் அந்த மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, முந்தின வீடியோவில் breathing, belly breathing, life saving belly breathing பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, கான்சியஸ் ப்ரீத்திங். அந்த கான்சியஸ் ப்ரீத்திங் பண்ணும்போது அந்த ஆக்சிஜனும் பிரெயினுக்கு போகிறது, என்டையர் பாடிக்கும் போகிறது, அட் சேம் டைம் பிரெயினுக்கும் போகிறது. So what oxygen availability in the water inside the brain also will be more, will be better. And the function of the brain also will be still better. And brain வந்து தேய்மானம் ஆகாது. அது மாதிரி ஆகும்போது என்டையர் பிரெயின் மற்ற இது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு வந்து ஹார்ட்லேருந்து தான் நம்மளோட ஃபீலிங்ஸு வெளியில் போகிறது. ஃபீலிங்ஸு, தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸு ஹார்ட்லேருந்து தான் வெளியில் போகிறது. அப்போ ஃபீலிங்ஸ் வெளியில் எப்படி போகும்னு கேட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது வெளியில் போயிட்டே இருக்கும். வெளியில் போகும்போது அது வேவ் லெங்கு வேவ்ஸ் மாதிரி தான் போகும். அந்த வேவ்ஸாக போகும்போது வெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நெட்ஒர்க்கில் கலந்துடுறது. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தில் என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ, அவைலபிள் ஃபீலிங்ஸ் இருக்கோ, மற்றவங்க என்டையர் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாரோட ஃபீலிங்ஸும் அதில் கலந்துடுறது. So it is one. And அந்த ஒன்னில் நம்மளுக்கு என்ன ஃபீலிங்ஸ் வேணுமோ, நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங்ஸும் உள்ளுக்குள்ள தாட்ஸு, எனர்ஜி, அறிவு, புத்தி எல்லாமே உள்ளுக்குள்ளே போகும். ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் பண்ணுங்க.